Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் யுவோவில் 575 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 2400 சில்லறை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க் ஓட்டத்துக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்காங்க. வாட்டர் டேங்க் ஓட்டத்துக்கு மட்டும்தாங்க பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்காங்க. சேறு, ரொட்டாவட்டரு, கலப்பையெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. வண்டியுடைய புக்கு வந்து கரண்டில் தாங்க இருக்குது. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த மஹேந்திரா யுவோ 575 DI இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் பொள்ளாச்சி டு திருப்பூர் போகிற பைபாஸில் செஞ்சேரி பிரிவு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால யுவோவில் 575 DI வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.